வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை காதலியின் அந்த சிவந்த உதடுகளுக்கு இப்படி கவிதை எழுதியிருக்கிறேன். வாங்க கேட்கலாம். என்னவள் உதடு குங்குமச் சிமிழ், நான் சங்கமிக்க படைத்தவன் எனக்கு எழுதிய மந்திர உயில். உள்ளே நுழைவதை விட அதில் தொங்கிக் கிடப்பதில் ஆனந்தம். இந்த கதவுகளுக்கு தாளில்லை, இந்த கதவுகளுக்கு தாளில்லை. என் கதவை திறந்தே அந்த கதவை மூடுவேன். கோடிட்ட வரிகளில் நான் எத்தனை முறை எழுதினாலும், கோடிட்ட வரிகளில் நான் எத்தனை முறை எழுதினாலும் வார்த்தைகளுக்கு அடங்காத வரிகளாக நீண்டு கொண்டே இருக்கும் இந்த சிவந்தத்தால் சுருங்கியதும் இல்லை, கசங்கியதும் இல்லை. ஆயர்கலைக்கு தோரணம் அமைக்கும் நுழைவு வாயில், ஆயர்கலைக்கு தோரணம் அமைக்கும் நுழைவு வாயில். என்னவளின் கோபம் தணிக்க நான் கையிலெடுத்து வாயில் போட்டுக்கொள்ளும் திகட்டாத சுவிங்கம். என் மனக்காயத்திற்கு மருந்திடும் தேன் கிண்ணம், என் மனக்காயத்திற்கு மருந்திடும் தேன் கிண்ணம். கவிதை எழுத நான் அவ்வப்போது பார்த்து கொள்ளும் என் நந்தவனத்து பட்டாம்பூச்சி. வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.